ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த காலை வேளையில் என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்று விதமான எஸ்ஐ குறித்து உங்கள் மத்தியிலே பேசி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவது எஸ், செலக்ட், தெரிந்தெடுத்தல். யோவான் 15:16 நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று வேதம் சொல்லுகிறது. எபேசியர் 1:4 உலக தோற்றத்திற்குன்பே கிறிஸ்துவுக்கு நான் தெரிந்து கொண்டேன் என்று வேதம் சொல்கிறது. அருமையான தேவஜனமே, என்னை பற்றி யாரும் தெரிந்து கொள்ளவே என்று கவலையோடு கண்ணீரோடு வேதனையோடு காணப்படுகிறாயா? உன்னை தெரிந்தெடுத்த தேவன் ஒரு உண்டு, அவர்தான் நான் ஆராதிக்கிற இயேசு. ஆகார் சொல்கிறார், நீர் என்னை காண்கிற தேவன் என்று. அந்த தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். சோர்ந்து போகாதே, ஒரு நாளும் கர்த்தர் கைவிட மாட்டார். இரண்டாவது எக்ஸ், சாக்ரிஃபைஸ், தியாகம் செய்தல். தெரிந்து கொண்ட தேவன் இந்த காலை வேளையில உன்னோடு பேசுகிறார். எதை செய்தாலும் எதை எதிர்பார்க்காமல் செய்ய, தியாகத்தோடு செய். நீ செய்யும் தொழில் மற்றவர்களை தாங்குவது மாத்திரமல்ல, உன் தியாகம் உன்னையும் உன் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் தொழிலையும் விவசாயத்தையும் தாங்கத்தக்கதாக வாசலை திறப்பார். இயேசு கிறிஸ்து உமக்காக தியாகம் செய், இயேசு கிறிஸ்துவுக்காக தியாகம் செய், திரும்ப மடியில் போடும்படி செய்வார். இந்த காலை வேளையில் உன்னை தியாகத்தின் மத்தியில் தேவன் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். மூன்றாவது சக்சஸ், வெற்றி பெறுதல். இந்த காலை வேளையில உனக்கு வெற்றியுள்ள சூழ்நிலை கொண்டு வரப்போகிறார். எனக்கு ஜெயமில்லாத வாழ்க்கை வாழ்கிறேனே என்று கொண்டிருக்கிறாயா? எனக்கு ஜெயம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு உள்ளேன், எப்பொழுதுமே தோல்விதான் என்று சொல்லிக் கொண்டு உள்ளாயோ? இன்று உனக்கு ஜெயம் உள்ள சூழ்நிலையை உருவாக்கப் போகிறார். உன் கடன் மாறும், பிரச்சனை மாறும், தொல்லைகள் மாறும், போராட்டங்கள் மாறும், அவமானங்கள் மாறும், நிந்தைகள் மாறும். ஜெயமுள்ள வாழ்க்கை சோர்ந்து போகாதே, தைரியமாய் நில். ஜெயக்கிறிஸ்துனோடு இருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எங்களை கிருபையாய் நேசிக்கிற பரலோகத்தின் பரமபிதாவே, இந்த மூன்று விதமான சூழ்நிலை கொண்டு வந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். கிருபையின் கர்த்தரோடு பாதுகாத்து ஆசீர்வதி அற்புதத்தை செய்யும். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.